தல தளபதி சூப்பர் ஸ்டார்னு யாரையும் விட்டு வைக்கலையா இந்த நடிகை. இந்த நடிகை கிட்ட ரொம்ப உஷாரா தாங்க இருக்கணும் அப்படின்னு இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரா இருக்கும் அந்த நடிகை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த், அஜித், விஜய்னு அனைத்து நடிகர்களையும் பாராட்டி இருக்காங்களா நடிகை சாயிஷா. சாயிஷா யார் அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஜெயம் ரவியோட வனமகன் படம் மூலம் kollywood க்கு வந்தவங்க தான் Sayesha Saigal. வனமகன் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில சாயிஷா ட்விட்டர்ல ரசிகர்கள் கிட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கேள்வி பதிலோட இப்ப நம்ம பார்க்கலாம். தலைவர் ரஜினி பத்தி சில வார்த்தைகள் அப்படின்னு கேட்டதுக்கு லெஜெண்ட், மரியாதைக்குரியவர் அப்படின்னு பதில் சொல்லிருக்காங்களா சாயிஷா. நீங்க தலை உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாராவது ஒருத்தவங்க பேரை சொல்லுங்களேன் அப்படின்னு சாயிஷா யோசிக்கவே இல்லையா. தலை என்னோட ஃபேவரட் ஆக்டர், அவரு கூட நடிக்காம இருக்க முடியுமா, தளபதி பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டதுக்கு சூப்பர் ஸ்டார் மற்றும் கிங் அப்படின்னு சொல்லி பதில் அளிச்சிருக்காங்களா. இதனால இளைய தளபதியோட ரசிகர்கள்லாம் பெரிய அளவுல சந்தோஷமா இருக்காங்க. சிம்பு பத்தி சில வார்த்தைகள் அப்படின்னு கேட்டதுக்கு சூப்பர், அருமையான நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் ரொம்ப ரொம்ப திறமையானவர், சூர்யா ஒரு ஃபேண்டாஸ்டிக் நடிகர் அப்படின்னு ரசிகர்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் அளிச்சிட்டு இருக்காங்களா சாயிஷா. I think kollywood ல அறிமுகமான வனமகனை தொடர்ந்து அடுத்தடுத்து இப்ப அவங்க யாருக்கெல்லாம் பதில் சொன்னாங்களோ அந்த நடிகர்களுக்கெல்லாம் நடிக்கிறதுக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு சாயிஷா மேல வந்து ரொம்ப ஈர்ப்பா இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.